என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே என திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் சொல்கிறார். செத்தேன் ஞாயிற்கு அருளியது அறியேன் என் செய்குவேன் வள்ளலே என ராமலிங்க அடிகளார் சொல்கிறார். காண்பவனை பொறுத்தது ஒவ்வொரு விஷயங்களும். தற்குறிப்பேற்ற அணி இல்லாமல் கண்டதை சொல்கிறேன். ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வைஸாக பார்த்தோம்னா நாய் வந்து பார்த்திங்கன்னா அதோட இன்ஹேல் கவுண்ட்டை விட எக்ஸ்ஹேல் கவுண்ட்டு அதிகமாக இருக்கும். ஒரு மூச்சு வந்து நம்ம வந்து மனிதர்கள் சராசரியாக பதினாலுலேருந்து பதினாறு மூச்சு உள்வாங்கிட்டு வெளியில் விடுறோம்னா அது ஆரோக்கியம். நாய்க்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். உள்வாங்குகிற மூச்சை விட எக்ஸ்ஹேல் பண்ணுறது வந்து ரிப்பீட்டேஷன் கூட இருக்கும். ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக நாயை பார்த்தீங்கன்னா மனிதர்கள் செய்வதை விட ஸ்ட்ரெச்சிங், வார்ம் அப் அது அவ்வளோ அழகாக பண்ணும். அதே மாதிரி தான் அதோட கெயிட் ட்ரைனிங் எல்லாமே. அதையே ஒரு வழக்கறிஞராக நாயை பார்த்தோம்னா நாய்க்குன்னு ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் வச்சுருக்கோம். அந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே அது தன்னோட ஆளுகையை ஆளுமையை சிறப்பாக செய்யும். நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதி எடுத்துக்கிட்டோம்னா அது தன்னோட மாஸ்டர் சர்வெண்ட் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப லா அபைடிங் சிட்டிசனாக இருக்கும். ஒரு ஜெனரல் கான்சியஸ்னஸ்ஸாக நாயை பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஒரு அந்த சாவரனிட்டின்னு நம்ம சொல்லக்கூடிய அதுக்குன்னு ஒரு சாவரனிட்டி இருக்குது. அதுக்குள்ளே அதை அபைடிங் பண்ணி நடக்கும். காதலர் காதலர்கள் நாயை பார்த்தாங்கன்னா தெரியும், தேவதாஸ் நாய் காதலி கைவிடலாம், நாய் கைவிடாது. ஆன்மீகவாதிகளாக யோசிச்சோம்னா பட்டினத்தார் கூடயே வாழ்ந்தாரே நாய் வடிவில் பத்திரகிரி மகாராஜா. உடம்பு திருப்தி அடைந்தால் தன் உடும்பு கூட தன் பிடியை விட்டுவிடும் என அர்த்தமுள்ள இந்த மதத்தில் கண்ணதாசன் கவியரசர் சொல்லியிருப்பதைப் போல. அதையே மாணிக்க வாசகர் சிந்தித்த வா விஷயத்தோடையும் இப்போ அதுக்கு முன்னாடி நான் வள்ளலார் சொன்னதோடையும் சிந்தித்து பார்த்தால் இன்னொரு ஒரு விஷயம் புலப்படும். எல்லோரிடமும் நிறைகளை காண்போம் என்பது இந்த பகிர்வில் நிறைகளை நீங்கள் காண்பீர்களானால் அது ஸ்பெஷல் சில்ட்ரன், மூளை முடக்குவாத குழந்தைகள், ஆட்டிசம் சில்ட்ரன் குழந்தைகள், அல்லது உடல் ஊனமுற்றோர், அல்லது குழந்தைகள், அல்லது திருநங்கைகள், அல்லது பெண்களால் பாதிக்கப்பட்ட ஆண்கள், ஆண்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள், அம்மா இல்லாத குழந்தைகள், அப்பா இல்லாத குழந்தைகள், தி திருநங்கைகள், இப்படியாக எல்லோரிடமும் பிரபஞ்சத்தின் படைப்பில் ஒரு நிறைகள் இருக்கிறது. அந்த நிறைகளை நாம் ஊக்குவித்து அவர்களின் மகிழ்வில் மகிழ்வித்து மகிழ்வோம். Feel ease, that's the health. Go ahead and rule your own arena. Thank you.